நம்முடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அதற்காக ஒரு சிறந்த வழிமுறையை நமக்கு ஆயிஷா ரதி அல்லாஹு தாலா மூலமாக நாம் பெற்றிருக்கின்றோம். அதனை பார்ப்பதற்கு முன்பாக புதிதாக வரக்கூடியவர்கள் மறக்காமல் இதை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்லாமல் உங்களுக்கு கிடைத்த இந்த பொக்கிஷம் அனைத்து மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற அடிப்படையிலே அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஏன்னா நபிசா சொன்னாங்க, அத்தால் அல் ஹைரி கஃபாலி, யார் நன்மையான விஷயங்களுக்கு வழிகாட்டியராக இருக்கிறாரோ அவர் அந்த நன்மையை செய்தவர் போலாவார். அதாவது நீங்கள் ஒருத்தருக்கு அனுப்பி அவங்க இதை அமல் செஞ்சாங்கன்னா அதே அளவு நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அவருடைய நன்மையில் அல்லாஹ் தஆலா குறை வைக்க மாட்டான். ஆகவே இதுதான் வெற்றியாளருடைய பாதை. இந்த கூட்டத்திலே வெற்றியாளர் கூட்டத்தை நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். அது என்னன்னு சொன்னால் நன்மை ஏவி தீமை தடுப்பது. அதில் உள்ள விஷயம்தான் இது, நன்மை ஏவக்கூடிய விஷயங்கள். கணித்துக்குரியவர்களே, ஒரு நாள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், எந்த பெயரை சொல்லி அல்லாஹ்விடம் துவா செய்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படுமோ அதை எனக்கு நீங்கள் கற்றுத்தாருங்கள் என்று சொன்னார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷாவே, அது உனக்கு வேண்டாம் என்று சொன்னார்கள். காரணம் என்னன்னு சொன்னால், அந்த இஸ்மை கற்றுக்கொண்டு அதை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டைரக்டாக வாயில சொல்லி அதை அவங்க சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் அதை சொல்லி அவங்க எது வேணாலும் அடைந்து கொள்ள முடியும். சில சமயம் அவர்கள் அவசரப்பட்டு தீமையான காரியங்கள் கூட என்ன செய்யலாம், அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் என்ன செஞ்சிட்டாங்க, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா என்ன செய்கிறாங்க, திரும்ப கேட்குறாங்க. திரும்பவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பதிலை சொன்ன உடனே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா மௌனமாக இருந்துட்டு உடனே அல்லாஹ்ட்ட துவா செய்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அதுக அல்லாஹ் வ அதுக ரஹ்மான் வ அதுக பி பர்ரு ரஹீம் வ அதுக பி அஸ்மால் ஹுஸ்னா குல்லிஹா மா அலிம்து மின்ஹு மா லம் அலம் அன் தக்ஃபிர் லி வ தர்ஹம்னி. இந்த ஹதீஸ் ஆகப்பட்டது பைஹக்கிலே பதிவாக இருக்கிறது. அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நான் அப்படியே தமிழில் தர்றேன், எழுதி கொள்ளுங்கள், தமிழில் நீங்கள் கேளுங்க. எப்படி கேட்டாங்க? அல்லாஹ்வே, நான் உன்னை அல்லாஹ் என்று அழைக்கின்றேன், உன்னை ரஹ்மான் என்று அழைக்கின்றேன், உன்னை மிக சிறந்தவன் நன்மை செய்யக்கூடியவன் என்று அழைக்கின்றேன். மேலும் உன்னுடைய அனைத்து திருநாமம் கொண்டும் அழைக்கின்றேன். நான் அறிந்த உன்னுடைய திருநாமங்களை கொண்டு, நான் அறியாத உன்னுடைய திருநாமங்களை கொண்டும் அழைக்கின்றேன்.
என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, எனக்கு கிருபை செய்வாயாக என்று சொல்கிறாங்க. இதனை கேட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிரித்து விட்டு சொல்கிறாங்க, ஆயிஷாவே, எந்த பெயரை சொல்லி அல்லாஹ்விடம் துவா செய்தால் கபூலாகுமோ அந்த பேர் இதில் இருக்குது அப்படின்ட்டாங்க. எப்படி அந்த பேர் இதில் இருக்குது அப்படின்ட்டாங்க. அல்லாஹ் அக்பர். அது அன்பிற்குரியவர்களே, நம்முடைய துவா கபூலாவதற்கு நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், எப்போதுமே அறிந்து கொள்ளுங்கள், துவாவை கபூலாவதற்கு சில அல்லாஹ்வுடைய சிறப்பு பெயர்கள் இருக்கிறது, சில நேரங்கள் இருக்கிறது, சில இடங்கள் இருக்கின்றன. இதையெல்லாம் நம்ம பயன்படுத்தினோம்னா நம்முடைய துவா கபூலாகும். ஒன்றாவது, இப்போ நான் சொன்னதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதை நான் இன்ஷால்லா டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அது மாத்திரம் இல்லாமல் அது எப்படி நம்ம துவா கபூலாக என்ன செய்யணும்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஓதிக்கணும். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஒரு தடவை ஓதிக்கங்க. ஏன்னு சொன்னால் நபிசா சொன்னாங்க, என்னுடைய உயிர் யார் கையில் இருக்கிறதோ அந்த அல்லாஹ் மீது சத்தியமாக யார் ஒருவர் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஓதிவிட்டு துவா செய்கிறாரோ அதனை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் என்ன செய்யுங்க, இந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஒரு தடவை ஓதுங்க. ஓதிட்டு என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ நான் ஓதக்கூடிய இந்த அல்லாஹ்வுடைய இஸ்மை, அல்லாஹ்வுடைய பெயரை ஓதுங்கள். சொன்ன மாதிரி, யா அல்லாஹ், நான் உன்னை அல்லாஹ் என்று அழைக்கின்றேன், ரஹ்மான் என்று அழைக்கின்றேன், நீ நன்மை செய்யக்கூடியவன் மிக சிறந்தவன் என்று அழைக்கின்றேன், உன்னுடைய அனைத்து திருநாமங்களை கொண்டு அழைக்கின்றேன், எனக்கு தெரிந்த எனக்கு தெரியாத அனைத்து திருநாமங்களை அழைக்கின்றேன், என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, எனக்கு கிருபை செய்வாயாக என்று சொல்லக்கூடிய இது அப்படியே துவா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமோ அல்லாஹ்ட்ட கேட்டுட்டு திரும்ப சலவாத்து ஓதி அதை நீங்கள் செய்யுங்க, அதை முடிங்க. இந்த மாதிரி நீங்கள் காலை மாலை துவா செஞ்சுட்டு ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி, புரிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அதில் நீங்கள் துவா செய்யுங்க. தஹஜ்ஜத் நேரத்தில் கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். தஹஜ்ஜத் ரெண்டு ரக்காத் துவா செய்யுங்க. ஜும்மாவுடைய அசர்லேருந்து மகரிபுக்கு இடையே உள்ள நேரம் ஒரு நேரம் இருக்கிறது. அப்போ அசர்லேருந்து அசருக்கு பின்னாடி உட்காந்துட்டு சலவாத்து 100 தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் 100 தடவை, இப்போ சொன்ன அந்த துவாவை 100 தடவை ஓதிட்டு உங்களுக்கு தேவை என்னவோ அல்லாட்ட கேட்டு திரும்ப சலவாத்து ஓதி முடிச்சுட்டு வாங்க சொல்கிற வரை ஓதிட்டே இருந்தீங்கன்னா துவா கபூலாகும். இந்த மாதிரி டயத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி ஓதிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அனைத்து தேவை நிறைவேறும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பானாக. இன்னொரு நம்முடைய துவா கபூலாக இருக்க முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், நபி சொன்னாங்க, நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்படி இறங்குனதுன்னு சொன்னால் நீங்கள் அல்லாஹ்ட்ட துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் நன்மை ஏவி தீமையை தடுக்கும் காலமெல்லாம் உங்களுடைய துவா கபூலாகும்னு அர்த்தம். இப்போ நன்மைனா என்ன? அதாவது 5 நேரம் தொழுகிறது, சுன்னான ஃபினான வாஜிபான தொழுகையை விடாமல் தொழுகிறது, தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவ்வாபின் தொழுகிறது, முயற்சி பண்ணுறது. அது மாத்திரம் இல்லாமல் காலை மாலை தஸ்பீஹத்தில் விடாமல் ஓதிக்கிறது, சுப்ஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அஸீம் 100 தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் 100 தடவை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி 100 தடவை, இப்போ சொன்ன அந்த துவாவை அது ஒரு 100 தடவை, இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 11 தடவை ஓதிக்கிங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 100 தடவை ஓதிட்டு, இது மாதிரி ஸலவாத்து 100 தடவை ஸலவாத்து கட்டாயம் ஓதிக்கிங்க. இது மாதிரி காலை மாலை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ஓதிக்கிங்க. இதெல்லாம் வந்து நன்மையான விஷயங்கள். அப்புறம் கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு, அண்டை வீட்டுக்காரருக்கு, உற்றார் உறவினர் செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யுங்க. உங்களுடைய நாக்கை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதாவது நன்மையான விஷயங்களை மட்டும் பேசுங்க, தீமையான விஷயத்தை எதுவும் பேசாதீங்க. ஏன்னா அது வந்து எழுதப்படுகிறது. வலது பக்கம் ஒரு மலக்கு இருக்காங்க, இடது பக்கம் ஒரு மலக்கு இருக்கிறாங்க. வலது பக்கம் இருக்கிறவங்க நீங்கள் சொல்கிற நன்மையெல்லாம் எழுதிட்டு இருக்காங்க, இடது பக்கம் இருக்க சொல்கிறவங்க என்ன செய்கிறாங்க, நீ செய்யக்கூடிய தீமை எழுதிட்டு இருக்காங்க. அப்போ அவங்கள என்ன எழுதப்படக்கூடாது. அப்போ தீமையான விஷயத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஆகவே இப்படி நன்மையான விஷயங்களை நம்ம செய்யணும். அடுத்து தீமையான விஷயம் என்னென்னு சொன்னால், மற்றவங்களை புறம் பேசுகிறது, மற்றவங்களை அடிக்கிறது, மற்ற பொருளை அபகரிக்கிறது, மது குடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, போதைப் பொருளை உபயோகிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, செய்வினை செய்கிறது, கொலை, கொள்ளை, தற்கொலை, இவையெல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னால் தீமையான விஷயங்கள். அப்போது நன்மையான விஷயத்தை தவிர்த்து செய்யணும், தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ளணும். இதை மக்களுக்கு என்ன செய்யணும், நம்ம எத்தி வைக்க வேண்டாம் தான் முக்கியம். அப்போ எப்படி நம்ம எத்தி வைக்கிறது அப்படின்னு சொன்னால், இப்போ பாருங்கள், இந்த வீடியோவில் நன்மையான விஷயங்களை சொல்லியாச்சு, தீமை விஷயம் சொல்லியாச்சு. இப்போ நீங்கள் எத்தி வச்சிங்கன்னு சொன்னால் நன்மையை ஏவி தீமையை தடுத்த கூட்டத்தில் ஆகிவிடுவீங்க. அப்போ நீங்கள் தான் வெற்றியாளர்கள் கூட்டம். வெற்றியாளர்களுடைய கூட்டத்தில் யார் இணைய விரும்புகிறீங்களோ இது என்ன செய்யுங்க, கட்டாயமாக எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அனுப்பிட்டே இருங்க. அனுப்புறதுக்கு ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது. குறைஞ்சபட்சம் 5 பேருக்கு அனுப்புங்க. கூடுதலாக எத்தனை பேருக்கு அனுப்பலாம்? நீங்கள் குரூப் எத்தனையோ குரூப் இருக்குது, அனுப்பலாம். அப்போது கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் நீங்கள் மிகப்பெரிய நன்மையை சம்பாதிச்சுக்கிடுவீங்க. இதை கொண்டு யாரெல்லாம் அமல் செய்கிறாங்களோ அத்தனை நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாமல் நன்மை ஏவி தீமை தடுத்த அந்த வெற்றியாளர் கூட்டத்தில் ஆகிவிடுவீங்க. உங்களுடைய துவா கபூலாகும். எல்லாம் அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.